இருபத்தி நான்கு மணி நேர ஐசியு, பொதுநல மருத்துவம், எலும்பு முறிவு சிகிச்சை, இஎன்டி, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.
வைகாசி மாத பௌர்ணமியையொட்டி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் பிரபல பெண் சாமியார் அன்னபூரணி ரோஹித் பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். பௌர்ணமியையொட்டி சுமார் பதினைந்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் கிரிவலம் சென்ற நிலையில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அன்னதானத்தை பெற்று சென்றனர். தாம்பரம் அடுத்த செம்பாக்கத்தில் உள்ள பழமையான சங்கு உதய அம்மன் கோவிலில் உண்டியலை உடைத்து மர்ம நபர்கள் கொள்ளையடித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கோவிலின் பூட்டை உடைத்து உள்ளே இருந்த உண்டியலில் இருந்த பணம் உள்ளிட்டவற்றை திருடிய மர்ம நபர்கள் உண்டியலை சாலையில் தூக்கி வீசிவிட்டு சென்றனர். கோவில் பகுதியை சுற்றிய சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
மகளிர் நல பிரிவு, இருபத்தி நான்கு மணி நேர சாலை விபத்து சிகிச்சை, நீரிழிவு சிகிச்சை, டாக்டர் சிவகுமார் மருத்துவமனை, சத்துவாச்சாரி, வேலூர்.